ஹஜ் பயணத்தை முடித்துக்கொண்டு சவுதி அரேபியாவிலிருந்து 326 பேர் சென்னை திரும்பினார்கள். பயணம் சென்று வெயில் கொடுமையால் 10 பேர் உயிரிழப்பு ஏற்பட்டதாக தமிழ்நாடு அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார். இஸ்லாமியர்களின் 5 கடமைகளில் ஒன்றான புனித ஹஜ் பயணமாகும். துல்ஹஜ் மாதத்தில் இந்த கடமையை நிறைவேற்ற முஸ்லீம்கள் சவுதி அரேபியாவில் உள்ள மெக்கா நகருக்கு செல்வார்கள். புனித ஹஜ் பயணத்திற்காக முதல் ஹஜ் விமானம் கடந்த மே மாதம் 25ஆம் தேதி புறப்பட்டு சென்றது. புனித ஹஜ் பயணத்தை முடித்துக்கொண்டு சவுதி அரேபியா மதீனா நகரில் 170 பெண்கள் உள்பட 326 பேருடன் புறப்பட்டு சென்னை விமான நிலையம் வந்தடைந்தது. புனித பயணத்தை முடித்துவிட்டு வந்தவர்களை
இதற்காக தமிழகத்திலிருந்து இந்த ஆண்டு 5801 நபர்கள், 5801 நபர்கள் புனித ஹஜ் பயணத்தை மேற்கொண்டார்கள்.
5801
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதி அவர்களுடைய
தமிழ்நாடு அமைச்சர் செஞ்சி மஸ்தான், தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி தலைவர் அப்துல் சமது எம்எல்ஏ, ஹஜ் கமிட்டி செயலாளர் MA Siddique உள்பட பலர் வரவேற்றனர். சென்னையிலிருந்து தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி சார்பில் 5801 பேர் புனித பயணம் சென்றிருந்தனர். பின்னர் அனைவரையும் வரவேற்ற அமைச்சர் செஞ்சி மஸ்தான் செய்தியாளர்களிடம் பேசுகையில், புனித ஹஜ் பயணத்திற்காக தமிழ்நாட்டிலிருந்து 5801 பேர் சென்றனர் என்றும், முதல் விமானத்தில் வந்த 326 பேரை முதலமைச்சர் சார்பில் வரவேற்றுள்ளோம். புனித ஹஜ் பயணம் செல்பவர்களுக்கு 25,000 ரூபாய் தமிழ்நாடு அரசு மானியம் வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். புனித ஹஜ் பயணத்தின் போது வெயிலின் தாக்கத்தால் தமிழ்நாட்டை சேர்ந்த 10 பேர் உயிரிழந்துள்ளனர். ஒருவர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். மக்காவிலிருந்து மதினாவிற்கு செல்லும் வழியில் நடந்த பேருந்து விபத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் இறந்துள்ளார். ஹஜ் பயணம் மேற்கொள்வோர்களின் இழப்பை தவிர்க்கும் வகையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது என்றும், இக்குழுவின் மூலம் வரும் காலங்களில் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுக்கும் என்றும் அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.